ஆண்டார்குப்பம் முருகனின் தெய்வீக வரலாறு. ஆண்டார்குப்பம் முருகன் கோயில் சென்னையிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இக்கோயிலின் வரலாறு தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஆண்டார்குப்பம் கிராமம் ஒரு பண்டைய தமிழ் கிராமமாக திகழ்ந்தது. முருகனின் கதைகளில் பிரம்மனை சிறையில் அடைத்த நிகழ்வோடு இந்த கோயிலின் முக்கியத்துவம் தொடர்புள்ளது. ஒரு நாளில் பிரம்மன் முருகனை உற்று பாராமல் சென்றார். இதைக் கண்ட முருகன் பிரம்மனை அழைத்து பிரணவத்தின் அர்த்தம் என்னவென்று கேட்டார். பிரம்மன் அறியாமல் இருந்ததால் முருகன் அவரை சிறையில் அடைத்தார். இதனால் கோபமான சிவபெருமான் முருகனை அணுகினார். ஆனால் முருகன் பிரணவத்தின் முழு அர்த்தத்தையும் சிவபெருமானிடம் விளக்கினார். இதனால் சிவபெருமான் மகிழ்ந்தார். ஒரு முறையில் முருகன் தனது வேலால் தரையில் குத்தி ஒரு நீரூற்றை உருவாக்கினார். அந்த நீர் இன்று வேலாயுத தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. பக்தர்கள் அதில் நீராடி நோய்கள் நீங்கும் என்று நம்புகின்றனர். இந்த கோயிலின் மற்றொரு தனிச்சிறப்பு, முருகன் காலை நேரத்தில் குழந்தை வடிவிலும், நண்பகலில் இளைஞர் வடிவிலும், மாலை நேரத்தில் முதியவர் வடிவிலும் தோன்றுவதாகும். இங்கு அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல்களை பாடி முருகனை அருளினால் கோயிலின் புண்ணியம் மேலும் உயர்ந்தது. பக்தர்கள் பாலாபிஷேகம், சந்தனக்காப்பு மற்றும் நேர்த்திக்கடன் செலுத்தி முழு பக்தியுடன் முருகனை வழிபடுகின்றனர். இந்த கோயிலின் தற்போதைய தோற்றம் அதன் தொன்மையான கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிறது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.